நண்பர்களே, 15ஆம் தேதி மாட்டுப் பொங்கலுடன் தொடங்கி இருக்கிறது. நம்ம ரிஷபவாகனம் கோமடத்தில் மாட்டுப் பொங்கல் சிறப்பாக வைக்கிருக்கிறோம். அனைவரும் வந்து ஒரே குடும்பமாக கலந்து கொண்டு ஒரே பொங்கலாக வைக்க வேண்டும். இதுக்கு தனி வீடியோவும் போட்டிருக்கோம், அந்த வீடியோவை பாருங்கள். வாங்க, திதியோக karanam நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். 15ஆம் தேதி திருவள்ளுவர் தினம், இந்திய இராணுவ தினம், மாட்டுப் பொங்கல் அருமையான ஒரு நாள் இராணுவம். அதிகாலை 4:24 வரைக்கும் பிரதமை, அதன் பின்பு தேய்பிறை தோதியை. காலை 11:53 வரைக்கும் பூசம், அதன் பின்பு ஆயில்யம். அதிகாலை 3:42 வரைக்கும் விஸ்கம்பம் நிறைவு பெறுகிறது. அதன் பின்பு பிரீத்தி naamayogam. பிரீத்திக்கு நான் கேரண்டி. பிரீத்தி நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் ஆயில்யம், யோகாதிபதி புதன், அவயோக நட்சத்திரம் அவிட்டம், அவயோகி செவ்வாய். அதிகாலை 4:24 வரைக்கும் கௌலவகம் சனி பகவான். அதன் பின்பு மாலை 4:34 வரைக்கும் தைத்துளை சுக்கிரன். அதன் பின்பு கரசை karanam சந்திரன். மார்ட்டின் லூதர் கிங் பிறந்த தினம், முன்னாள் இந்திய பிரதமர் குல்ஜாரிலால் நந்தா அவருடைய நினைவு தினம், தமிழறிஞர் தேச நேவாய் பாவனார் நினைவு தினம், திருவள்ளுவர் தினம், மாட்டுப் பொங்கல், இந்திய இராணுவ தினம். உண்மையிலே அருமையான நாள். இராணுவத்தில் இருக்காங்களா, அவங்க குடும்பத்துக்கு மரியாதை கொடுங்க. அவங்க குடும்பத்தோடு போய் ஒரு 10 நிமிஷம் பேசுங்க. இராணுவ அதிகாரிகளை மதித்து ஸ்டேட்டஸ் வைங்க. அவர்களை நினைத்து இறைவனிடம் தொழுங்க. இறைவா, எந்த நாட்டுக்காரனும் வந்து சுற்றக்கூடாதப்பா, சொக்கா பத்திரமா பார்த்துக்கியா, அவங்கெல்லாம் பாதுகாப்பாக இருக்கணும்யா, அவங்களுக்கு நல்ல உணவு கிடைக்கணும். -5 டிகிரி 10 டிகிரி குளிரில் படுத்துட்டு இருக்கிறாங்கப்பா, இந்த நாட்டை காக்கிறதுக்காக, இந்த நாட்டில் கொள்ளையடிப்பவர்களை பத்திரமாக பாதுகாப்பதற்காக இவர்கள் தன் வேலை வெட்டி குடும்பத்தை எல்லாம் விட்டுட்டு போய் எல்லையில் இப்படி படுத்திருக்காங்க சொக்கா, அவங்க பத்திரமா இருக்கணும்யான்னு அவங்களுக்காக தயவு செய்து பிரார்த்தனை செய்யுங்கள். சூரியனிடம் வணங்குங்கள், இறைவனிடம் வணங்குங்க. இந்திய இராணுவத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் எங்கள் உயிரே. நீங்கள் அனைவரும் உங்கள் குடும்பமும் உங்கள் சந்ததிகளும் நல்ல உடல்நலம் பெற்று, நீண்ட ஆயுள் பெற்று, நிறை செல்வம் பெற்று, உயர் புகழ் பெற்று, மெய்ஞானம் பெற்று, கல்வி பெற்று, 16 பெற்று பெருவாழ்வு வாழ என்னப்பன் சொக்கநாதன் அருள் புரிவாராக. வாங்க, 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் 2 ஜாமமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் காலையில் மூன்றாம் ஜாமத்தில் பார்த்துக்கலாம். நீங்கள் ரெகுலராக செய்கிற வேலையை மட்டும் இதில் செய்யுங்க. மூன்றாம் ஜாமம் உங்களுக்கு 100% காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். நான்காம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. மாலை நேரம் சிறப்பாக இருக்கிறது. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் 25% காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை தான் அடுத்த ஜாமத்தில் பார்த்துக்கலாம்.
ஒன்பதாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. 10ஆம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் செய்யக்கூடிய வேலை ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துரும். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. பொன்னான காலை வேலை, அரசு வேலையில் துவங்குகிறது இந்த நாள். சிறப்பாக துவங்குங்கள். இரண்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. மதிய நேரம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் துயில் 25% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் 25% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. நீங்கள் ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் பிரம்ம முகூர்த்தத்தில் தூங்குங்கள். இந்த ஏர்லியராக கிளம்பணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து 10ஆம் ஜாமத்தில் கிளம்புங்க. உங்கள் பறவை அரசில் இருக்கிறது. சிறப்பான ஒரு விஷயத்தை உங்களுக்கு இது கொடுத்துரும். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. அடுத்த 2 ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலைகள் இருந்தால் மதிய நேரத்தில் பார்த்து கொள்ளலாம். நான்காம் ஜாமம் உங்களுடைய பறவை 100% காரிய வெற்றி. அரசு வேலையில் இருக்குது. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். ஐந்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை 50% வெற்றி. ஆறாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. முக்கியமான எந்த வேலையாக இருந்தாலும் இதில் துவங்குங்கள். ஏழாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் நடை 50% வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. நீங்கள் முக்கியமான வேலை இருந்தது அப்படின்னா வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில் நம்ம பார்த்துக்கலாம். ஸோ பிரம்ம முகூர்த்தத்தில் முக்கியமான வேலை எதுவும் செய்ய வேண்டாம். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் துயில் 25% மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்துவிடும். முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் துவங்குங்கள். மூன்றாம் ஜாமம் நடை 50% வெற்றி. நான்காம் ஜாமம் ஊன் உங்களுக்கு 75% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை எதாக இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்துக்கலாம். மிக மிக முக்கியமான விஷயங்களை இந்த நேரத்தில் தவிர்த்து விடுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசில் இருக்கிறது, 100% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில் 25% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் 50% காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியம் உங்களுக்கு 50% மட்டுமே வெற்றியை கொடுக்கும்.
திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். தேய்பிறை புதன்கிழமை படுபட்சி. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் வியாழக்கிழமை அன்னைக்கு பார்த்துக்கலாம். அன்றாட வேலைகளை இன்று செய்யுங்கள். புதன்கிழமை அன்றாட வேலைகளை செய்யுங்கள். முக்கியமான நபர்களை சந்திப்பது, முக்கியமான ஏதாவது ஒரு முடிவெடுப்பது, முக்கியமான பிரச்சனைகளை பேசுவது எதுவாக இருந்தாலும் வியாழக்கிழமை பார்த்து கொள்ளலாம். புதன்கிழமை நீங்கள் ரெகுலராக அன்றாடம் செய்யக்கூடிய வேலைகளை மட்டும் தொடர்ந்து செய்யுங்கள். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள்.
இது வரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். 16ஆம் தேதி வியாழக்கிழமை குருநாளுடன் சேர்ந்து எப்படி வருகிறது அப்படின்னு பார்க்கலாம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.